தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
அன்பானவர்களே, ஏன் அந்த குரங்கு பொம்மை வாயை மூடும்போது ரெண்டு கையை வச்சு மூடி இருக்கு தெரியுமா? அதில் அர்த்தம் இருக்கிறது. ஏன்னா கண்கள் இரண்டு வேலை ஒன்று தான் பார்க்கறது, காதுகள் இரண்டு வேலை ஒன்று தான் கேட்கறது, வாய் ஒன்று வேலை ரெண்டு, சாப்பிட்றது பேசுறது ரெண்டு வேலை இருக்குது வாய்க்கு. அதனால தான் ரெண்டுமே கண்ட்ரோலாக இருக்குன்னு சொல்லி தான் ரெண்டு கையை வச்சு மூடுறது. காரணம் என்ன? அளவுக்கு அதிகமாக சாப்பிடாத உடம்பு கெட்டு போகும், அளவுக்கு அதிகமாக பேசாத பேர் கெட்டு போகும். அதுக்காக ரெண்டையும் கண்ட்ரோலாக வச்சுக்க, அதுக்காக தான். அப்போ பேசுவது என்பது குறைவாக பேசணும், கேட்பது நிறைய பேசணும். அதான் ஜினோ அப்படிங்கிற அறிஞர் சொல்கிறாரு. ஏன் தெரியுமா? இறைவன் உனக்கு பேசுறது ஒரு நாக்கம் கொடுத்தான், கேட்கறது ரெண்டு காதை கொடுத்தான் தெரியுமா? அதிலேயே ஒரு கருத்தை உனக்கு சொல்லித்தர்றான் இறைவன். மனிதனே, உனக்கு ரெண்டு காதை கொடுத்தேன், நிறைய கேளு, ஒரு வாய் தான் தந்தேன், கம்மியாக பேசு. அதனால தான் இறைவன் அதில் கூட பாருங்க, குறைவாக பேசுறதுக்கு நாக்கு முப்பத்தி ரெண்டு பற்கள் என்கின்ற சிப்பாய்கள், இரண்டு உதடுகள் என்ற கோட்டை கதவுகள் உள்ளதான் இருக்கணும். தேவைப்பட்ட திற பேசு, இல்லைன்னா உள்ளுக்கு அவங்க எல்லாம் இருக்கட்டும். ஆனால் காது அப்படி இல்லைங்க, எல்லாம் மூடியே போடலைங்க, மூடி போடலை. ஏன்? தேவைப்பட்டால் மூடி திறக்கணும், அப்புறம் கேட்கணும், அப்புறம் மூடி வச்சுக்கணும் அப்படின்னு இருந்தால் ஒரு ஒரு கருத்தை சொல்லும் பொழுது மூடியை திறப்பதற்கு முன்னால் அந்த கருத்து மிஸ் ஆகிடலாம். அதை கூட நீ மிஸ் பண்ணக்கூடாது. அதில் தயாராகிடு. நிறைய கேளு. சைடில் வச்சான் இறைவன். ஏன்? நாலு பக்கத்தில் எங்கே பேசினாலும் நீ கேட்கணும். சைடில் வச்சான் இறைவன் அந்த காதை. நிறைய கேளுங்க, பேசுறது கம்மி. ஆகவே இந்த இளம் உலமா பெருமக்களே, நீங்கள் இந்த மார்சாவில் கற்றீங்க. பொதுவாக கல்வின்றா கல்வி கழகு கசடர மொழிதல் அப்படிம்பாங்க. இன்னொன்று இருக்குது, கல்வி கழகு கசடர வாழுதல். அந்த கசடர வாழுதல் என்பதை இந்த மார்சாவில் உங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. எப்படி எழுதுவது என்று கற்றுத்தருவது மட்டும் கல்வி அல்ல, எப்படி வாழ்வது அதை கற்றுத்தருவதும் கல்வி. இந்த கல்வி இந்த மதரசாவில் உங்களுக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கு. ஆகவே இதை மக்களுக்கு சொல்லுங்க. சொல்லும் பொழுது கற்ற பிறகால் நீங்கள் நடங்க, அது ரொம்ப முக்கியம். கற்ற பிறகால நடக்கணும், இல்லைன்னா கற்ற கல்விக்கு அர்த்தம் இல்லையங்க. கனியற்ற மரத்திற்கு சிறப்பு இருக்கிறதா? அல்லது உயிரற்ற உடம்புக்கு சிறப்பு இருக்குதா? ஒளியற்ற விளக்குக்கு ஏதாவது சிறப்பு இருக்கா? இல்லை. அமல் இல்லாத கல்விக்கு சிறப்பு கிடையாது. சில மக்கள் ரெண்டு வகை இருக்கிறாங்க. என்ன, கல்வியை கற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஏங்க அமல் கல்வி கற்கிறதுக்கு நேரம் பத்தலைங்க அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் அமலாக செய்வாங்க.
ஏங்க கல்வியை கற்கக்கூடாதா? அமல் செய்வதற்கே நேரம் இல்லைங்க எனக்கு. இப்போ தான் ஒரு அறிஞர் சொன்னார், இந்தாப்பா கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக அமலை விடாதே, அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக கல்வி கற்பதையும் விடாதே, இரண்டையும் நீ செய். வாழ்க்கை என்றால் அதுதான், கற்க வேண்டும், கற்றபடி நடக்க வேண்டும், அதுதான் வாழ்க்கை. வெறுமனே மூச்சு விட்டு கொண்டிருப்பதல்ல. கோமா ஸ்டேஜில் உள்ளவனும் மூச்சு விட்டுக்கிட்டு தான் இருக்கிறான், அவனை போய் வாழ்கிறான் சொல்லுவீங்களா நீங்கள்? மூச்சு ஓடுது, வாழ்கிறான்னு சொல்ல மாட்டீங்களே. கல்லுங்க. அதே போல் கட்டப்படி நடங்க, இதுதான் வாழ்வு. எல்லாம் உலமா பெருமக்கள் தங்களுடைய வாழ்நாளில் அதை செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைத்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாம் உலமா பெருமக்களே உங்களுக்கு சாலிஹான குழந்தை செல்வங்களையும் ஹலாலான பொருள் செல்வங்களையும் அமைத்து தந்தல்வானாக. சாலிஹான மனைவிமார்களையும் அல்லாஹ் அமைத்து தந்தல்வானாக. இறைவன் கற்றபடி அமல் செய்கின்ற நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக. சாலிஹான மனைவி இருந்தாலும் எல்லாம் சிரிக்கிறாங்க, சந்தோஷம். அதெல்லாம் நம்ம துவா வட்டில் இவ்வளோ பேர் ஆமீன் சொல்ல சாதாரண விஷயமா இல்லை. அவங்கள அடுத்த இலக்கு அதுதானே. மதரசாவுடைய வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, இது ஒரு உலகம். இப்போ மதரசா விட்டு வெளியே போகிறாங்க, அங்கே ஒரு உலகம். அந்த உலகங்கிறது திருமண வாழ்க்கை கட்டுப்பட்டால் தான் இருக்குது. அதனால் அவங்க சந்தோஷம் அடைகிறாங்க. அல்லாஹு தஆலா வாழ்நாளெல்லாம் உங்களை சந்தோஷமாக வைத்திருப்பானாக. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே போல் அல்லாஹு தாலா கற்றபடி அமல் செய்கின்ற நல்வாக்கியத்தை இளம் உலமா பெருமக்களுக்கு அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. இந்த இளம் உலமா பெருமக்களுக்கும் அவருடைய பெற்றோர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர்களுக்கும் அவருடைய பேராசிரியர் பெருந்தகைகளுக்கும் அவர்கள் கூட கல்வி பயின்ற மாணவர்களுக்கும் இங்கே இருக்கிற எல்லா சகோதரர்களுக்கும், குறிப்பாக அஸ்ஸையீத் அல்லாமா யாசின் அலி மௌலானா அல் ஹசனி அல் ஹுசைனி அல் ஹாஷிமி தாமத் பரக்காத்துஹுல் ஆலியா ஹலரத் பெருந்தகை அவர்களுக்கும் நமது குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் அல்லாஹு தாலா உடல் ஆஃபியத்தை தந்தல்வானாக, சலாமத்தை தந்தல்வானாக, சிஹத்தை தந்தல்வானாக, மனசுக்கு ராகத்தை தந்தல்வானாக, சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்தல்வானாக, நீடித்த ஹயாத்தை தந்தல்வானாக. ஆமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லோர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.